வேத வசனத்தின் மூலமாய் நமக்கு என்ன உண்டாகும் சொன்னா, பொறுமை உண்டாகும், ஆறுதல் உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கிற தேவன் எதை கொடுக்கிறாராம்? நீங்க இந்த வேத வசனத்தை வாசிக்க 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 ஆளே மாறிடுவீங்க பாருங்க. பைபிளை வாசிக்க வாசிக்க அந்த குணாதிசயங்களை என்ன செய்ய ஆரம்பிச்சிடும்னா மாற ஆரம்பிச்சிடும். நல்ல பொறுமையாக என்ன செய்வோம், பேச ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா உள்ள என்ன இருக்கிறது? அந்த ஆவியானவர் இருக்கிற போது, அந்த வேதம் இருக்கிற போது அவனுக்குள்ளான அந்த அந்த பொறுமை என்ன செய்கிறதை பார்க்கிறோம். அது சொல்லுகிறான், வேத வசனத்தினாலே உண்டாகிற பொறுமையும் ஆறுதலும் கூடவே என்னவா அந்த நம்பிக்கை. தேவனுக்கு மகிமை உண்டாட்ட வேத வசனத்தை நீங்க வாசிக்க வாசிக்க தேவன் பேர்ல என்ன உண்டாகும்னா ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாகும். வாக்கு கொடுக்கிறவர் யாருன்னு சொன்னா வானாதி வானங்களை உண்டாக்கினவர். அவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, நான் உன்னுடைய வாழ்விலே ஆச்சரியமானவைகளை செய்ய விரும்புகிறேன், ஆச்சரியமானவைகளை நடத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் பார்த்து கொள்ளுவேன். தொடர்ந்து அவங்க கூட பேசிட்டே வரும்போது அந்த 17:2 சொல்லுவாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ என்ன செய்ய, நீ எனக்கு முன்பு எப்படி நடந்துக்கோ, நான் ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்றார், ஆபிரகாமை பார்த்து தைரியப்படுத்துறாரு, ஆபிரகாமே நான் உனக்கு துணை நிற்பேன். இன்னைக்கு அப்படி நம்மளுக்கு ஆட்கள் சொல்லுகிறதுக்கான ஆட்கள் இல்லை, நம்மளை அதைரியப்படுத்துறதுக்கான ஆட்கள் தான் இருக்கு. ஐயோ அப்படின்ற ஆட்கள், பரவாயில்ல செய்யுங்க என்னாலும் பரவாயில்ல நான் கூட நிற்கிறேன்னு சொல்றதுக்கான ஆட்கள் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏன்னா அந்த வசனங்களை வாசிக்க வாசிக்க ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாகும். பாருங்க, தனியாக இருக்கிறேன், என்ன பண்ணன்னு தெரியல, இந்த பிரச்சனை எப்படி மேற்கொள்ளுதுன்னு தெரியல. அப்போ தேவன் இப்படி ஒரு பைபிளை எடுத்தாவது வாசிக்கலாம் அப்படின்னு பைபிளை திறந்தா அப்படி ஒரு வார்த்தை வருது, பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன்னா எப்படி இருக்கும்? பெரிய. ஏன்னா இந்த வசனங்களை வாசிக்கிற போது அந்த வார்த்தையாகிய தேவன் கூட பேசுகிறார். சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் கவனன்ட்லாம் அப்பயே மறந்துட்டு இருப்பான். மேரேஜ் கவனன்ட்லாம் அப்பயே மறந்துட்டு இருப்பான். அது கல்யாணத்தை அப்போ பேசுனது, அதெல்லாம் அப்புறம் தொடர்ந்து என்ன செய்ய முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு அது சொல்கிறாரு. உன்னை எகிப்திலிருந்து கூப்பிடும்போது உனக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன், நான் எப்போதும் கூட என்ன செய்வேன். ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவன் சொன்னா எந்த சூழலிலும் வாக்கு மாறாதவர்.
எந்த காலகட்டங்களில் என்ன செய்ய மாட்டாரா? தம்மை மாற்றிக்கொள்ளுகிறதில்லை. அவர் சொல்றாரு, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், என் ஆவியானவர் உங்கள் நடுவிலே இருப்பார். அப்போ இந்த வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க எவ்வளவு பெரிய தைரியம் வரும் தெரியுமா? நம்பிக்கையின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். பிறகு எதற்கு நம்ம கவலைப்படணும்? சூழல்களை கண்டு, பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கண்டு, சத்ருவை கண்டு பிறகு எதற்கு நாம பயப்பட வேண்டேன்னு சொன்னா கூட இருக்கிறவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அப்போ ஒவ்வொரு நாளும் தெய்வ பிள்ளைகள் பாருங்களேன், நம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும்னு சொன்னா வேத வசனத்தை வாசிக்கணும். வேத வசனத்தை வாசித்து வாசித்து தியானிக்க தியானிக்க அந்த வசனம் நமக்குள்ளாக என்ன செய்யுமா? தங்கி இருக்கும். சூழல்களுக்கு நடுவில் அந்த வார்த்தை நமக்கு பயன் தரும்.